எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையால் நமது தலைவரான kalaignar karunanidhi அவர்கள் எழுதிய ramanujar புரட்சி செய்த மகான் என்ற நூலை வந்து இன்னைக்கு வெளியிட்டாங்க. அதில் வந்து ஒரு அணில் எப்படி ராமருக்கு உதவியாக இருந்ததோ அந்த மாதிரி நானும் இதில் ஒரு சின்ன பங்கு ஏற்றதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் இந்த நிகழ்ச்சியை பற்றி விவரமாக சொல்கிறதுக்குன்னு பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். திருவனந்தபுரம் கோயிலில் ஏதோ நிறைய பொக்கிஷம் இருக்குது அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், அதை விட பெரிய பொக்கிஷம் ramanujar என்ற மகா முனிவருடைய வாழ்க்கை. அது தங்கத்தாலும் வெள்ளியினாலும் இருக்கிற பொக்கிஷத்தை விட அக்கறையினாலும் அன்பினாலும் அருளாலும் இந்த மக்களை அரவணைக்க வேண்டும் என்று விரும்பிய ஆன்மீக புரட்சி செய்த மகான் ராமானுஜ மாமுனிவர். அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar அவர்கள் அந்த வாழ்க்கையை ஒரு நாடகமாக ஊடகத்தில் வெளியிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். இங்கே சகோதரி பத்மினி பேசினார்கள். அது மாதிரி kalaignar தொலைக்காட்சியில் அதை மிக விஸ்தாரமாக ஒரு குறிப்பிட்ட பகுதி வரையில் அந்த ராமானுஜ மாமுனிவருடைய வாழ்க்கையை வெளியிட்டார்கள். அதை புத்தகமாக்கி நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுடைய மாண்புமிகு அமைச்சருடைய முயற்சியினுடைய காரணமாக ஒரு புத்தகமாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டு கொடுக்க அதை பெறுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ரெண்டே ரெண்டு செய்தி நாம் புரிந்து கொள்ளணும். அந்த புத்தகத்தை பார்த்தா அதனுடைய அருமை தெரியும். பொதுவாக சம்பிரதாயத்தில் ராமானுஜரை அந்த ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருத்தி ஒரு தெய்வீகமாக வணங்குகிற ஒரு பழக்கம் உண்டு. ஆனால் முதல் முறையாக இதில் அவர் ஒரு குழந்தைய எடுத்து இடுப்பில் வச்சிருக்க மாதிரி ஒரு படத்தை போட்டு, அந்த படமே கூட பல பேருடைய கேள்விக்கு இடம் வரும் என்றாலும் துணிவாக அப்படி ஒரு படத்தை போட்டு சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை தன்னுடைய தோளிலே தூக்கி உயர்த்த வேண்டும் என்று விரும்பிய ஒரு புரட்சியாளர் நம்முடைய ramanujar என்பதை அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படமே நமக்கு புரிய வைக்கும். மிக அருமையான அச்சு வண்ணங்கள், ஒவ்வொரு படமும் அவ்வளவு அருமை. அக்கறை எடுத்து நல்ல படங்களை எல்லாம் வரைந்து அதன் பிறகு டாக்டர் kalaignar அவர்களுடைய அந்த எழுத்தோவியத்தையும் அந்த புத்தகத்தில் அச்சிட்டிருக்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அடிப்படையில் டாக்டர் kalaignar அவர்கள் நாத்திக இயக்கங்கள்லேருந்து வெளியில் வந்தவர்கள், அதிலேருந்து வளர்ந்து வெளியே வந்தவர்கள். பிறகு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாவுடைய அந்த வழியை பின்பற்ற தொடங்கியவர்கள்.
ஆனால் ராமானுஜருடைய வாழ்க்கையை எழுதணும் அப்படின்னு அவருக்கு தோன்றியது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்விலும் சரி, சமய உலகத்திலும் சரி, ராமானுஜருடைய வாழ்க்கையை எழுதணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு தோன்றியது ஒரு பெரிய கொடுப்பினைன்னு சொல்லணும். ஏன்? ராமானுஜர் கடையனுக்கும் கடைத்தேற்றம் அப்படிங்கிற கருத்து உடையவர். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டால், வைணவ கோயில்களில் மட்டும் ஒரு அழகு உண்டு. சவுந்தரராஜ பெருமாள் கடலுக்கு நீராட போவார், இது பல பேருக்கு தெரியும். ஆனால் சவுந்தரராஜ பெருமாள் கடலுக்கு நீராட போகிற போது பெருமாளையே மீனவர்கள் கையில் ஒப்படைப்பார்கள். அந்த மீன் வலையில் பந்தல் போட்டு அதில் பெருமாளை எழுந்தருளை பண்ணுவார்கள். நீங்கள் யாருமே நம்ப முடியாத ஒரு ஆச்சரியம். அந்த ஊர் பெண்கள் வந்து பெருமாளை எப்படி வரவேற்பார்கள்னு கேட்டால், மாப்பிள்ளையை வரவேற்கிறார்கள் என்ற உணர்வோடு வரவேற்பார்கள். எப்படின்னா, முறத்தை கையில் வச்சு முகத்தை மூடிக்கிட்டு, மாப்பிள்ளைக்கு நேராக முகத்தை முழிக்கக்கூடாதான். அதனால் முறத்தை முகத்தை மூடிக்கிட்டு அந்த பெருமாளை தரிசிப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மீனவர்களுடைய கையில் பெருமாளை கொடுக்கறது அப்படின்னா அது என்ன சாதாரணமான விஷயமா? இந்த வித்து வைணவத்தில் விழுந்ததற்கு காரணம் ராமானுஜருடைய அந்த சித்தாந்தம். ஏழை மக்களுடைய கையில் மதம் போனால் மட்டும்தான் மதம் நீண்ட காலம் வாழ முடியும். சரியா மேலே இருக்கிற படிப்பாளிகள் மட்டுமே மதத்தை கையாண்டு கொண்டிருந்தா மதம் பல நூற்றாண்டுகளுக்கு வாழ முடியாது. இந்த உண்மையை உலகத்துக்கு உணர்த்திய பெருமை ராமானுஜ முனிவருக்கு உண்டு. அதனால தான் டாக்டர் kalaignar அவர்கள் அந்த கடைக்கோடி மக்களுக்கும் ramanujar சமயத்தை கொண்டு போனதால அவருடைய வாழ்க்கையை எழுத வேண்டும் என்று எழுதினார்கள். நான் ரெண்டே ரெண்டு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். வைணவ சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குது. மற்றைய சம்பிரதாயங்களில் கொஞ்சம் அப்படி இப்படி மாறுனா பெரிய சிக்கல் வராது. ஆனால் வைணவ மரபியல்லேருந்து மாறுவதை விரும்ப மாட்டார்கள். அந்த சாஸ்திரபூர்வமான விஷயங்களை அதே மொழியில் அதே தன்மையில் எழுதணும். அந்த புத்தகத்தை படித்து பார்த்தா தெரியும். நம்முடைய டாக்டர் kalaignar அவர்கள் வைணவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த மரபு மாறாமல் அதே மொழி நடையில் அப்படியே அந்த கருத்துக்கள், தத்துவ கருத்துக்களையும், ஏன்னா ramanujar தத்துவங்களை சர்ச்சை பண்ணவர், அதையெல்லாம் அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இது kalaignar அவருடைய எழுத்து திறமைக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். அதை தயாரித்தவர்களுக்கு பாராட்டு. அது பல மொழிகளில் வரணும். இந்தியா முழுக்க அது வந்து இன்னும் பல்லாயிரம் பேரால் பார்க்கப்படணும். நடுவில் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு நின்றுடுச்சு. அது மீண்டும் வந்து எல்லா எபிசோடும் வந்து ராமானுஜருடைய வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியணும். அதை அச்சிட்ட அறநிலையத்துறைக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் வெளியிட்டு வாழ்த்திய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வணங்குதலுக்குரிய நம்முடைய ஜீயர் பெருமக்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களது திருவடிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த ஆன்மீக பணி மேலும் மேலும் தொடர வேண்டும்.
சமயத்துக்கும் சமூகத்துக்கும் இடையில் இருக்கிற இடைவெளியை நிரப்பிய கலைஞருடைய பணி மேலும் மேலும் மக்கள் மத்தியிலே சென்றடைய வேண்டும் என்ற அந்த பணிவான வேண்டுதலை வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.